தாங்கி. அன்பானவர்களே, இன்றைக்கு அதிகமாக இவைகளை நாம் நம்முடைய சபைகளிலே அன்றாட வாழ்க்கையிலே பார்க்க முடிவதில்லை. மனத்தாழ்மை, சாந்தம், பொறுமை, ஒருவரை ஒருவர் தாங்கி. அன்பானவர்களே, இவைகளெல்லாம் இன்றைக்கு திருச்சபைகளிலே குறைந்து வருவதை நாம் எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, எங்கே ஐக்கியம் இருக்கிறதோ அங்கேதான் ஆசீர்வாதங்கள் உண்டு. இதைத்தான் 133ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். ஒருமித்து வாசம் பண்ணும்போது அங்கே ஜீவனையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் கட்டளையிடுகிறார். சபை என்பது அன்பு நண்பர்களே, ஏதோ நீங்கள் மட்டும் ஆராதிப்பதற்கு அல்ல. சபை என்பது ஒரு குடும்பம். இதை எபேசியர் நிருபத்தில் அடிக்கடி நீங்கள் வாசிக்கலாம். தொடர்ந்து என்னுடைய செய்தியை இங்கே வலியுறுத்தபடி விரும்புகிறேன். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். இங்கே ஐக்கியத்திற்கு அடிப்படையே அன்பானவர்களே சாந்தம். எங்கே சாந்தம் இருக்கிறதோ, எங்கே மனத்தாழ்மை என்பது வெறும் வார்த்தைகளில் அல்ல. சிலர் அதாவது பெருமையிலே தாழ்மையா இருப்பார்கள், சிலர் தாழ்மையிலே பெருமையா இருப்பார்கள். இல்லை அன்பானவர்களே, தாழ்மை என்பது மனதளவிலே, உள்ளத்தின் அளவிலே. இது வெளியே ஒருவேளை வெளிப்படுத்த முடியாவிட்டாலும் அது உள்ளத்தில் ஆழத்திலே அது காணப்பட வேண்டும். எண்ணாகமம் 12:3 சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியிலே வாழ்ந்த எல்லாரை பார்க்கிலும் மோசே மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். அன்பு நண்பர்களே, மனத்தாழ்மைக்கும் சாந்தத்திற்கும் பொறுமைக்கும் அதிகமான சவால்கள் உண்டு. சவால்கள் இல்லாமல் இவைகளை சாதிக்க முடியாது. இன்றைக்கு நான் பொறுமையா இருக்க வேண்டுமானால் நான் என்றைக்கு தீர்மானிக்கிறேனோ என் பொறுமையை சோதிப்பதற்கு அன்றைக்கு ஏராளமான சவால்கள் வருகிறது. ஆனால் இந்த சவால்களை என்றைக்கு நான் சந்தித்து மேற்கொள்ளுகிறேனோ அன்றைக்குத்தான் நான் சாந்த குணமுள்ளவனாய் நான் மாறுகிறேன். ஆனால் வேதம் சொல்கிறது, இந்த நாளிலே நாம் தேவனோடு கூட ஐக்கியம் பாராட்ட ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மேலான ஆசீர்வாதம் என்னவென்றால் விசுவாசம். அடுத்தபடியாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறது அந்த 7ஆம் வசனத்திலே அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபை. அன்பு நண்பர்களே, ஆண்டவர் இந்த விசுவாசத்தையும் தேவன் தந்த கிருபைகளையும் எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்றால் அவரோடு கூட அவர் உறவு வைக்கவும், அன்போர் அதாவது மக்களோடு கூட உறவு வைக்குமே. Unity with God and unity with the people. இந்த இரண்டு வித்தியாசமான அந்த நிலையிலே தேவனோடு உறவு வைக்கத்தான் ஆண்டவர் கிருபைகளையும் விசுவாசங்களையும் தேவன் தருகிறார். 5ஆம் வசனத்திலே விசுவாசம், 7ஆம் வசனத்திலே நம்மில் கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் நினைக்கிறார்கள், இந்த விசுவாசமும் கிருபையும் சுய லாபங்களுக்காக அல்ல, பெயர் பிரஸ்தாபங்களுக்காக அல்ல, நான் பெரியவன் என்று சொல்லி என்னை நான் விளம்பரப்படுத்த அல்ல. அன்பானவர்களே, அந்த வசனம் ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிக்கிறது, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நீங்கள் பாத்திரவான்களாயிருங்கள். அந்த அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் இருக்கும்படியாகவே ஆண்டவர் விசுவாசத்தையும் கிருபைகளையும் இந்த உபகரணங்களை தந்துதான் ஆண்டவர் அந்த நம்மிடத்திலே அவரோடு உள்ள உறவை அதிகமாக அவர் வலுப்படுத்த எதிர்பார்க்கிறார். ஒரு பரிசுத்தவான் சொன்னார், before God calls he equips, before God calls he provides. தேவன் நம்மிடத்தில் ஒன்று எதிர்பார்க்கும் முன்பதாகவே அதற்குரிய கிருபைகளையும் தகுதிகளையும் தந்துதான் அந்த பணியை செய்ய நம்மிடத்திலே அவர் எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக, ஒருவன் ஐக்கியத்திலே தேவனோடு உள்ள உறவிலே வளர்ந்திருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், அன்பானவர்களே, அவனுடைய வாழ்க்கையிலே சொல்லலாம், அவன் எப்படி இருப்பானா, அவன் குழந்தையாயிராமல், 14 வசனத்திலே அவன் குழந்தையாயிராமல் கிறிஸ்துவுக்குள்ளே வளருகிற ஒரு மனிதனாய் அவன் மாறுவான். திரும்ப சொல்லுகிறேன், அவன் குழந்தையாயிராமல் பலவிதமான காற்றுகளாலே அவன் அடிபட்டு அலைகிற மனிதனாயிராமல், சூதும் வஞ்சிக்கிற ஏதுவான தந்திரமுள்ள உபதேசத்தினாலே அவன் சிக்கிக் கொள்ளாமல், இன்றைய தொலைக்காட்சிகளிலே ஒவ்வொருவர்களும் வித்தியாசமான செவிக்கினிய அதிகமான செய்திகளை தருகிறார்கள். அன்பானவர்களே, கேட்பதற்கு நல்லது, ஆனால் அதிலே சத்தியம் உண்டா என்பதை நீங்கள் நிதானித்து பாருங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைக்கு இயேசுவின் நாமம் அல்லாவிட்டால் தேவனுடைய வல்லமைகள் வியாபாரங்களாக, வியாபார ரீதிகளாக இன்றைக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. என் அன்பு நண்பர்களே, நீங்கள் குழந்தைகளாயிராமல் இதிலே நீங்கள் தந்திரமாய் நீங்கள் வஞ்சிக்கப்படாமல் தேவனுடைய கிருபைகளிலே தேவனுடைய வளர்ச்சியிலே நீங்கள் வளருங்கள். வேதம் சொல்கிறது, நீங்கள் எல்லாவற்றிலும் வளரும்படி தேவன் உங்களை விரும்புகிறார். வளருங்கள், கிருபையிலே வளருங்கள், அன்பிலே வளருங்கள், ஊழியத்திலே வளருங்கள், பக்தியிலே வளருங்கள். இதைத்தான் 12ஆம் வசனம் சொல்கிறது, பக்தி விருத்தி உண்டாக. அன்பானவர்களே, பக்தியிலே இருப்பதல்ல, நாள்தோறும் அந்த பக்தி விருத்தி அடையும்படியாய் தேவன் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக, இந்த இணைப்பின் ஆசீர்வாதங்கள் என்ன? அன்பானவர்களே, நீங்கள் அப்படி இணைக்கப்படும் போது அதனால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள் என்னவென்றால், வேதம் சொல்கிறது 24 வசனத்திலே, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக உருவாக்கப்பட்ட புதிய மனிதனை நீங்கள் தரித்துக் கொள்ளுகிறீர்கள். வசனத்தை அதிகமாக நேசிக்கிறேன். மெய்யான நீதியிலும் மெய்யான பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாகப்பட்ட ஒரு புதிய மனிதனாய் நீங்கள் மாறுகிறீர்கள். அன்பு நண்பர்களே, அந்த இணைப்பிலே வளரும் போது இணைப்பின் மூன்றாவது ஆசீர்வாதம் ஒரு புதிய சாயல், ஒரு புதிய பரிசுத்தம், ஒரு புதிய வாழ்வு, ஒரு புதிய இணைப்பு. இந்த எபேசியர் 4ஆம் அதிகாரத்தினுடைய இன்னொரு பக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பரிசுத்தம். இந்த பரிசுத்தத்தை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது.
18ஆம் வசனத்திலே, நீங்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் போகாதபடி அன்பானவர்களே, அவரிடத்திலே கேட்ட சத்தியத்தின்படி அவரால் போதிக்கப்பட்டு மோசம் போக்கும் பழைய மனுஷனை களைந்து போட்டு ஒரு புதிய ஆவி உள்ளவர்களாய் இந்த திருமறை நீங்கள் பரிசுத்தத்திலே வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. பரிசுத்தம் என்பது என்ன அன்பு நண்பர்களே? பரிசுத்தம் என்பது உலகத்தை விட்டு முற்றிலும் பிரிக்கப்பட்டு தேவனுக்கென்று முழுமையாக அர்ப்பணிக்கப்படுவது. Separate from the world and dedicated to God. இன்றைக்கு பரிசுத்தம் என்பது அநேகர் சொல்கிறார்கள், ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கிறார், வெளியே பார்ப்பதல்ல. இல்லை அன்பானவர்களே, ஒருவேளை நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் நன்றான ஒரு நல்ல ஒரு விலையேற பெற்ற ஒரு பாத்திரத்திலே நல்ல ஒரு பருகுவதற்கான ஒரு பாலை கொடுக்கிறீர்கள். ஆனால் அந்த டம்ளருடைய மேல் பக்கத்திலே ஒரு அசுத்தம் ஒட்டி கொண்டிருக்கிறது. நான் சொல்லும் போது, ஐயா அசுத்தம் ஒட்டி கொண்டிருக்கிறது நான் சொல்ல, இல்லை ஐயா நீங்கள் உள்ளே பாருங்கள் என்று சொன்னால் என் மனம் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? அன்பு நண்பர்களே, ஆண்டவர் வெளியாயும் பார்க்கிறார், உள்ளேயும் பார்க்கிறார். அதைத்தான் வேதம் சொல்கிறது, நீங்கள் அவரிடத்திலே கேட்டபடியே அவரால் போதிக்கப்பட்டபடியே அன்பானவர்களே, மோசம் போக்குகிற பழைய காரியங்களை விட்டுவிட்டு இன்றைய திருச்சபையிலே பழைய பக்தர்கள் எவ்வளவாக போதித்திருக்கிறார்கள், எவ்வளவாக சத்தியத்திற்காக சாட்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் நவீன திருச்சபைகளிலே புதிய கலாச்சாரங்கள், புதிய சத்தியங்கள், புதிய மெருகேற்றப்படுதல், புதிய புதிய வெளிப்பாடுகள். அன்பு நண்பர்களே, இவைகளின் நோக்கம் என்ன? நீங்கள் வளர்வதற்கா என்பதை சற்று நீங்கள் ஆராய்ந்து பார்க்க அன்பாய் கேட்கிறேன். இதனாலே தேவனோடு உள்ள உறவு, தேவன் உள்ள பரிசுத்தம், இந்த இரண்டில் வளரும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதைத்தான் வேதம் சொல்கிறது. நீங்கள் அழைத்த அழைப்பிலே நீங்கள் பாத்திரவான்களாய் இருங்கள். அவரையும் இவரையும் பார்க்காதிருங்கள். அழைத்தவரை பாருங்கள், சத்தியத்தை பாருங்கள். தேவனுடைய நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலிலும் வளருங்கள். ஒரு நாளிலே நீங்கள் தேவ சாயலாய் மாறி தேவனோடு வாழ கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களை தெரிந்து கொண்டு அந்த நோக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை அழைத்த அந்த அழைப்பு, எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேச தேடி வந்தீர், நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். எங்கள் அன்பு தகப்பனே, நீங்கள் எந்த நோக்கத்திற்காக அழைத்தீரோ உம்மோடு உறவு கொள்ள, பரிசுத்தமாய் வாழ, பக்தியிலே விருத்தி அடைய, ஆண்டவருக்காக வாழ, தேவனே நீங்கள் அழைத்த அந்த அழைப்பிலே நாள்தோறும் வளர உதவி செய்யும். நீர் தரும் பலத்தால் இந்த உலகத்தை ஜெயிக்க உம்முடைய கிருபைகளை இன்னும் அதிகமாய் தந்து எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அடுத்த வாரம் இதே நேரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை காணும் வரை தேவ ஆவியானுடைய கிருபை நம்மோடு கூட இருப்பதாக. உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு எழுத மறவாதிருங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எங்கள் விலாசம் போதகர் Stephen Devakumar, திறந்த வாசல் சபை, 65 பரமானந்த முதலி தெரு, 7 கிணறு, சென்னை 600001. என் தொலைபேசி எண் 2. In English, StephenOpenDoor@hotmail.